இதுவும் கடந்து போகணும்னு நம்ம நடந்து போயிட்டோம்னாக்கா எல்லாமே மறந்து போயிடும். 4ஆம் இடத்தோட தீய கோள்கள் சம்மந்தம் இல்லாமல் இருந்தாலே அது அவங்க கேரக்டர் வைஸ் ஹெல்த்தியாகவே இருப்பாங்க. அப்போ உறவுக்குள்ளே நீங்கள் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே அமையும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற குரு பெயர்ச்சி, மே 1 குரு பெயர்ச்சி வருது. அந்த குரு பெயர்ச்சியின் அடிப்படையில் குரு பார்வை, வியாழ நோக்கு, குரு நோக்கு இதெல்லாமே வந்தால் தான் திருமணம் நடக்கும் அப்படின்றது ஒரு நம்ம மைண்டில் ரொம்ப ரொம்ப டெபாசிட் ஆகிருக்கிற ஒரு விஷயம். இன்னொன்று, குரு பெயர்ச்சி வர்றதுனால என்னென்ன ராசிகள் பரிகாரம் பண்ணணும், பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் அப்படின்றது என்னென்னாக்கா வியாழன் பார்வைப்படாத ராசிகள், அப்புறம் 3, 11 இல்லாத ராசி எல்லாமே பரிகாரம் பண்ணணும். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், அப்புறம் சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம், இந்த ராசிகள்லாம் பரிகாரம் பண்ணணும். அப்படின்னா வியாழனோட, அதாவது குருவோட சம்மந்தப்படாத ராசிகள் அப்படின்றது சொல்லலாம். இந்த ராசிகள் எல்லாம், இதெல்லாம் சம்மந்தப்படாத ராசிகள் நீங்கள் போய் பரிகாரம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நீங்கி போயிடும். நீங்கள் கொடுத்த கடன்லாம் உடனே அவங்களே வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்கின கடனை அவங்க வந்து வேவர் பண்ணி விட்ருவாங்க. அதாவது என்னம்மா, நீங்கள் பணம் தர வேண்டியதில்லை, நீங்கள் கடன்லாம் உங்கள் சார்பாக குரு பகவானே கட்டிட்டார், அதனால் நீங்கள் கடன் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் நீங்கள் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் டப்பு டப்புன்னு எல்லாமே காரியம் நடந்துடும். அதாவது நீங்கள் உழைக்கவே வேண்டியதில்லை. நீங்கள் வந்து சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. பரிகாரம் பண்ணிட்டோம்ல, நம்ம போட்டால் படிக்க தேவையில்லை, பரீட்சையில் பாஸ் ஆகிடுவோம். உழைக்க தேவையில்லை, மாதம் ஆனால் நம்ம அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுவாங்க சம்பளன்ற பேரில். இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம வந்து வர அந்த அன்னைக்கு போய் நம்ம அர்ச்சனை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம பேர் நட்சத்திரம் மட்டும் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து நம்ம படைச்சாலும் நம்ம பேரும் நட்சத்திரமும் அவருக்கு தெரியாது சாமிக்கு. அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லிட்டோம்னாக்கா அவர் வந்து ஐடென்டி பண்ணிடுவார். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டார், இவங்கெல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டார் தான் பேருக்கு அப்படின்றப்ப இவங்களுக்கு வர வேண்டிய தர வேண்டிய அனைத்தையும் நம்ம கொடுத்துடணும் அப்படின்றத ஐடென்டி பண்ணிக்குவார். இன்னும் சொல்ல போனால் ஒரே பேர்லேயே ஒரே நட்சத்திரத்திலே நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு உங்களுடைய ஆதார் எண் அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா தான் இருக்கும். யாருக்கும் ஒரே நம்பர் 2 பேர்த்துக்கு இருக்காது. அப்படின்றப்ப பேர் வேணாலும் நட்சத்திரம் வேணாலும் ஒரே நட்சத்திரத்து பேரில் நிறைய பேர் இருப்பாங்க. பட் ஆதார் நம்பரில் இருக்காது. அதனால் நீங்கள் என்னன்னாக்கா ஜஸ்ட்டு முடிஞ்சால் உங்களுடைய அர்ச்சனை தட்டு வைக்கிறப்ப உங்களுடைய ஆதார் ஜெராக்ஸ் காப்பியை கூட நீங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அந்த ஆதார் ஐடியா கூட நீங்கள் சாமிக்கு காமிச்சிங்கனாக்கா அவர் ரீட் பண்ணிக்குவார். பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன நல்லது செய்யணுமோ அல்லது என்னென்ன தன்மையில் உங்களுக்கு பிராயச்சித்தம், ஏன்னா படைச்ச துன்பத்துக்காக அவர் பிராயச்சித்தம் பண்ணணும், அதனால் அவர் பண்ணிடுவார். அதெல்லாமே ப்ராப்பராக செஞ்சிருவார். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ராப்பராக இருக்கோமோ இல்லையோ, நமக்கு தர வேண்டிய பலன்களை அவர் ப்ராப்பராக கொடுத்துருவார். நம்ம சும்மா அர்ச்சனை பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு நம்ம போட்டால் சாமியை மேலே குறை சொல்லி எவ்வளோ கோயிலுக்கு போனாலும் சரியாகலை, எந்த சாமி கும்பிட்டாலும் எனக்கு சரியாகலை, அதை மட்டும் நம்ம புலம்பிக்கலாம். அதெல்லாம் மேட்ரே கிடையாது.
இதன் அடிப்படையில் பார்க்குறப்ப திருமணத்தை நடத்துறதுக்கு Guru பகவான் தான் முக்கியமாக காரணமாக இருக்கிறத நம்ம கருதப்படுறோம். உண்மையிலே Guru தான் திருமணத்தை நடத்துதா. ஜாதகத்துக்கும் ஜோசியத்துக்கும் திருமணத்துக்கும் குருக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத இந்த இடத்துல பார்ப்போம். ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க அவங்களுடைய வாழ்க்கை தன்மை எப்படி இருக்கும், ஆல்ரெடி மேரேஜ் ஆகாதவங்க அந்த திருமண வாழ்க்கையை எப்படி நகர்த்தி தரும் இந்த Guru Pearchi அப்படின்றத பார்ப்போம் இந்த காணொலியில். அந்த வகையில் பார்க்குறப்ப கும்பராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையப்போகுது அல்லது திருமண வாழ்க்கை எப்படி நடக்கப் போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, திருமணம் அப்படின்றது 2, 7, 11 தான். இந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னாக்கா Guru. அதே 11ஆம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான் Guru. இப்போ 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்கா சூரியன். சூரியனுடைய சாரத்தில் தான் இப்போ அட் ப்ரெசண்ட்டு ட்ராவல் ஆகிறாரு 4ஆம் இடத்துல. அப்போ உறவுக்குள்ளே நீங்கள் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே அமையும். எனக்கு இந்த இடத்துல அந்நியத்தில் நடக்குமா சொந்தத்தில் நடக்குமா அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ராகு கேது தான் டிசைட் பண்ணும். டிசைடிங் ஃபேக்டரில் ராகு கேது இருப்பாங்க. இப்போ ராகு கேது டிசைடிங் ஃபேக்டராக இருக்கிற பட்சத்தில் இந்த ராகு எங்கே இருக்காருனாக்கா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அவர் இருக்கிறதும் புதனுடைய சாரம். உங்கள் ராசி அதிபதிக்கு 5ஆம் இடத்துல யார் அதிபதினாக்கா புதன். புதன் இருக்கிறதும் 2ஆம் இடத்துல. அப்போ கலப்பு திருமணமாக இருக்கிறதா அது காதல் திருமணமாக இருக்கும். அரேஞ்சு திருமணமாக இருந்தால் அது சொந்தத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 5 2 சம்மந்தப்படுறப்ப இதில் விருப்ப திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விருப்பம்ன்றது ஐ மீன் காதல் திருமணம். அப்போ 5 2 அப்படின்றப்ப 2ஆம் இடத்துக்கு அதிபதி Guru. Guru ஆண்கள் இருந்தால் கூட 5 குடையனும் 8 குடையனும் சேர்ந்து 2ல் இருக்கார். யார்? புதன். கூட யார் இருக்காருன்னாக்கா உங்களுக்கு செவ்வாய் மற்றும் ராகு. ராகுவும் அதே புதன் சாரத்தில் தான் இருக்கார். அப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு அதாவது காதல் திருமணமாக இருந்தால் அது வேறு கேஸில் மாறி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது சக்ஸஸ்ஃபுல்லாக தான் தரும், திருமணத்தை நடத்தி தரும். அரேஞ்ச் மேரேஜாக இருந்தால் உங்களுடைய சொந்தங்கள்லேயே அதிகபட்சம் தந்தை வழி சொந்தத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் அட் ப்ரெசண்ட்டு இப்போதைக்கு பிகினிங் தந்தை வழி சொந்தமாகவும் அல்லது அடுத்தது ரோகிணியில் பயணிக்கிறப்ப தாய் வழி உறவுக்குள்ளே அதுவும் பகை பெற்று கொஞ்சம் தள்ளி போய் இருந்த உறவுகளுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் தாய் தந்தை உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய சொந்தங்கள் தூரத்து சொந்தமாக கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது இந்த டைம் பீயிங் வந்து உங்களுக்கு, ஏன்னா உங்கள் ராசிக்கு அவர் 8ஆம் இடம் 10ஆம் இடம் 12ஆம் இடம் அவருடைய பார்வை பதியுது அப்படின்றப்ப அவர் எந்த சாரத்தில் இருக்காருனாக்க அதிகபட்சம் 7ஆம் இடத்துக்கு உரிய சூரியனுடைய சாரத்தில் தான் அவர் பயணிக்க போகிறாரு. அந்த சூரியனுடைய சாரம் அப்படின்றது கிட்டத்தட்ட கார்த்திகை நட்சத்திரம் 2 3 4 பாதங்கள். நாம்ச ரீதியாக பார்த்திங்கன்னா உங்களுடைய 12 1 2 இடங்களாக தான் குறிக்கும். அப்போ இந்த கார்த்திகைக்குள்ளவே உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகபட்சம் நவம்பர் டிசம்பருக்கு பிறகு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அப்போ அரேஞ்ச் மேரேஜ்ன்றது நிறைய பெரிய அளவில் இது வரைக்கும் தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் 4ஆம் இடத்துல தான் Guru இருக்கார். அப்போ உறவுகள்ன்றது 4ஆம் இடம். இந்த உறவுகள்ன்றது அந்த அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் அதே சாரத்தில் தான் 7 குடை வந்து இருக்கிறது. இந்த சுக்கிரனுடைய சாரத்தில் தான் இருக்கார். அதாவது உங்களுக்கு சூரியன் இருக்கிறது பரணியில் தான் இருக்கார். அப்படின்றப்போ உறவுகள் வழி நிறைய கம்யூனிகேஷன் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா 3ஆம் இடத்துல தான் இந்த சுக்கிரன் சூரியன் வந்து கனெக்டாக ஆகுது. அப்படின்றப்போ தகவல்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதில் மேட்ரிமோனியலை காட்டிலும், அதாவது வெப்சைட்ஸுகளை காட்டிலும் உங்களுடைய உறவுகளுக்குள்ளே கம்யூனிகேட் பண்ணக்கூடிய டீட்டெயில் டேட்டாஸ், வரன்களை பற்றிய விவரங்கள், இதுதான். இதன் அடிப்படையில் உங்களுக்கு திருமண வாழ்க்கைன்றது அமையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இந்த டைம் ஆஃப் பீரியடு நிறைய இருக்குது. காதல் திருமணம் அந்நியத்தில் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அப்போ கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கைன்றது இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற Guru உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்த்தா கூட அது அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். 8ன்றது 5 8 சம்மந்தப்பட்டாலே குழப்பங்கள் இருக்கலாம் ஃபேமிலியில். அதை முடிவு எடுக்கிறதில்ல. நீங்கள் ஒரு வரனை விரும்புவீங்க, உங்களுடைய வீட்டுக்காரமாக ஒரு வரனை விரும்புவாங்க, பையன் ஒரு வரனை விரும்பும், பொண்ணு ஒரு பையன் வரனை விரும்பும். ஆனால் இதெல்லாமே ஒரு சஃபல் பண்ணால் கூட ஒரு டிசிஷன் மேக்கிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஏன்னா 5 குடைவன் 2ல் இருக்கான், அதுவும் சுயசாரம் பெற்றிருக்கான். அப்படின்றப்ப உங்களுடைய திங்க்குன்றது சரியானதாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே டயத்தில் உங்களுக்கு சனி மட்டும் சனியும் உங்களுடைய ராசியில் தான் இருக்கார் குருவோட சாரத்தில். அப்படின்றப்ப நீங்கள் எடுக்கிற முடிவுகள் சக்ஸஸ், அதாவது திருமணம் ரிலேட்டடாக நீங்கள் எதை முடிவு எடுத்தாலும் அது வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கைன்றது டிபெண்ட் அப்பானிய செவன்த் பாவா. செவன்த் பாவா யாருன்னாக்கா சூரியன். சூரியன் இருக்கிறது 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல யாரோட சேர்ந்துருக்காருனாக்கா சுக்கிரனுடைய சாரத்தில் தான் இருக்கார். சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கார். சுக்கிரன் அதே டைமில் 8ஆம் இடத்துக்கு அதிபதி கேதுவோட சாரத்தில் இருக்கார். அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் உரசல்கள் இருக்குது. இப்போ கொஞ்சம் உரசல்கள்னாக்கா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டு, மிஸ்கம்யூனிகேஷன்ஸு, அதாவது ஒரு 3ஆம் இடத்துல தான் இந்த இணைவு நடக்குது. சூரியன் சுக்கிரனோட இணைவு 3ஆம் இடத்துல நடக்குது. கேதுவோட சாரத்தில் தான் சுக்கிரன் இருக்கார். அதே நேரத்தில் உங்களுடைய சூரியன் அப்படின்றது கிட்டத்தட்ட அந்த 3ஆம் இடத்துல இருக்க சூரியன்றது சுக்கிரன் சாரத்தில் இருக்கார். அப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் உறவுகள் எட்டு செல்லக்கூடிய கட்டுக்கதைகளை நம்பக்கூடிய தன்மையில் அல்லது அவங்களா ஒரு மனக்குழப்பத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியது. அப்போ 2ஆம் இடத்துல இருக்கிற ராகு வேறு. அப்போ இல்லற வாழ்க்கைன்றது கொஞ்சம் இடறிய வாழ்க்கை அல்லது நெருடலான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த டைம் ஆஃப் பீரியட் இருக்கும். அதாவது உங்களுடைய கருத்தை அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க கருத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் முரண்பாடு, கருத்து முரண்பாடு வந்தாலே அவங்க பெருசாக ஒரு இல்லற வாழ்க்கையில் ஸ்மூத்தாக பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்போ இந்த Guru பயிற்சின்றது உங்களுடைய 12ஆம் பாவத்தையும் 8ஆம் பாவத்தையும் 10ஆம் பாவத்தையும் தொடர்படுறதுனால தொழில் வழி சார்ந்த ஒரு முன்னேற்றங்கள் தான் இருக்கும் ஒழிய உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா லைஃப் பார்ட்னரோட நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய டேட்டாஸாக இருக்கட்டும், ஷேர் பண்ணக்கூடிய தகவலாக இருக்கட்டும், அதன் வழி உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா 4ஆம் இடத்துல அவர் இத்தனைக்கும் உங்களுக்கு அந்த Guru வந்து பயணிக்க போகிற டைம் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூரியன்னாக்கா ஐ மீன் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பயணிக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்களில் பயணிக்கிறப்ப ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு அவங்களுக்கு கருத்து வேறுபாடுன்றது அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ 3 மாத காலங்களுக்கு ரொம்ப ரொம்ப எடுபடாது. பட் இருந்தாலும் பெருசாக உரசல் இருந்தால் கூட அதை அவர் அப்படி தான், அந்த அம்மா அப்படி தான் போயிடுவாங்க. ஆனால் எப்போயுமே கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர தசையோ சந்திர புத்தியோ, ஏன்னா உங்களுக்கு 6 கூடிய திசை தான் அது. சந்திர திசையில் வரக்கூடிய சூரிய புத்தி அல்லது சூரிய திசையில் வரக்கூடிய சந்திர புத்தி, இதெல்லாமே கணவன் மனைவிக்குள்ளே மிகப்பெரிய அளவில் பிளவுகளையோ விவாகரத்துகளையோ அல்லது விளக்கங்களையோ விளக்குகளையோ ஏற்படுத்திடும். அப்போ ரொம்ப கான்சியஸாக இருக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்துல தான் 5 கோடி 2ல் ராகுவோடு சேர்ந்துருக்கான், அது ஒரு சிக்கல். 3 கூடையவர் யாருனாக்கா செவ்வாயும் 12ல். அப்போ உங்களுடைய வாக்கு, உங்களுடைய எந்த தகவல் இருந்தாலும் ஃபேக்கான தகவல் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் எதிர்பார்க்குற தகவல் வராமல் போகிறதுக்கும் நீங்கள் வந்த தகவல் ஃபேக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அப்போ உங்களுடைய கணவனை பற்றியோ மனைவி பற்றியோ பெருசாக எது சொன்னாலும் நீங்கள் அக்கறையற்ற தன்மையில் இருந்தால் தான் சர்வைவல் பண்ண முடியும். இதே நேரத்தில் ரோகிணியில் பயணிக்கிறப்ப அந்த 4 மாதங்கள் 5 மாதங்களுக்கு ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருங்க. உங்கள் 2 பேர்த்துக்குள்ளே பிரிவினை வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது உங்களுக்குள்ளே ஒரு கேப் வர்றதுக்கான வாய்ப்புகளோ பெருசாக உங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அற்ற தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அப்போ ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருங்க. ஏன்னா அதே நேரத்தில் உங்களுக்கு மிருகசீரிடம் 1 வந்தால் அப்பாடா அப்படின்னு மூச்சு விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னாக்கா மிருகசீரிடம்ன்றது உங்களுக்கு செவ்வாய் யாருனாக்கா உங்கள் ராசிக்கு பகை பெற்ற தன்மையில் இருந்தால் கூட இப்போ ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் இருக்கார். அவர் இருக்கிற சாரம் உங்களுடைய சனியோட சாரத்தில் இருக்கார். அப்போ ஓரளவுக்கு 6, 3, 10 கூடையவர் தான். அப்போ தொழில் வழி ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் இருக்கும், அதன் வழி பொருளாதார மேன்மை இருக்கும், அதன் வழி உங்களுக்கு ஏன்னா 2ஆம் தனஸ்தானத்தில் தான் செவ்வாய் இருக்கார். அப்போ கம்யூனிகேஷன் ஸ்கில் வழி தரகு ஒப்பந்தவங்களாக இருக்கட்டும், டீச்சிங் கோச்சிங்காக இருக்கட்டும், இதெல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுது. கிட்டத்தட்ட அது எப்போ வருதுனாக்கா நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரிக்கு பிறகு தான். அதாவது Guru வந்து மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் கிராசிங் பண்ணுறப்ப மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன். அதிகபட்சம் மிருகசீரிடம் 1, 2, 3, 4 பாதங்கள். ஏன்னா 5ஆம் இடத்துல Guru தான் பயணிக்கிற போகிறப்ப 4லேருந்து 5ன்றப்ப இப்போ இருக்கிறத விட 5ல் வரப்ப இன்னும் பக்காவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த டைம்ன்றது இந்த ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள் பயணிக்கும் பொழுது அப்படின்றது கிட்டத்தட்ட மே, ஜூன், ஜூலைக்கு பிறகு August, September, October, November, December வரைக்கும். இப்போ ஜூலை டு டிசம்பர் மட்டும் ரொம்ப கான்ஷியஸாக இருங்க. ரொம்ப வாக்குவாதம் வச்சுக்காதீங்க. ரொம்ப ஷேரிங்னு பண்ணுறேன்னு சொல்லிட்டு எதையாவது உளறி வைக்காதீங்க. அல்லது இதை சொல்கிறேன், தேவையான தகவலை மட்டும் சொன்னால் போதும், தேவையான விவரங்களை மட்டும் கேட்டால் போதும். இந்த மாதிரி தன்மையில் இருங்க. வீண் வாக்குவாதங்களை நீங்கள் தவிருங்க. தவிர்த்தாலே போதும், உங்களுடைய ஸ்மூத்தான லைஃபு ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, உங்களுக்கு பிடித்தமில்லை அல்லது ஃபைல் பண்ணிட்டேன் அல்லது டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டேன், இப்போ ரன்னிங்கில் இருக்குது, அது எனக்கு சக்ஸஸ் ஆகுமா? அதை யார் தர்றது அப்படின்னா சந்திரன் தான் தருவார். சந்திர தசையோ சந்திர புத்தியோ இப்போ வந்து அட் ப்ரெசென்ட் யாருக்கு ஓடிட்டுருக்கோ உங்களுடைய ராசிக்கு சந்திர திசை போயிட்டு உங்களுடைய ராசி ரீதியாக அவர் சந்திரன், அதாவது சந்திரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் ஓடிட்டு இருந்துச்சுனாக்க இப்போ அட் ப்ரெசென்ட் அவர் சந்திரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்கார். 6 குடையின் 12 அப்படின்னம்னாக்க அது வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதாவது உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆர்டரோ இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, அது லேட்டாகும். அதிகபட்சம் இவர் இந்த வருஷம் எண்டுக்கு கூட ஸ்கிப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போது அவசரப்படக்கூடாது, அதுக்காக நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கக்கூடாது. அப்போது வாய்தா வாய்தா அட்டன் பண்ணி நம்மளுடைய வாழ்க்கையை அங்கே போய் தொலைச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்போ அது போட்டால் லீவ் பண்ணிட்டு நம்ம போட்டால் அடுத்து டிசம்பர் வரைக்கும் ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கனாலே அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது எதிர்பார்த்தது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த ஆண்டு இறுதியில் தான் இருக்குன்றப்ப நம்ம இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7 மாதங்கள் 8 மாதங்கள் இதுக்காண்ட சிரத்தை எடுக்கிறதுக்கு தேவையில்லை, விட்டுடலாம். எனக்கு சந்திரன்றது 6 குடையன் 6 குடையன் 12 தான் நடத்துகிறாரு. அதே மாதிரி குருவும் 6ஆம் இடத்து அதிபதி சாரத்தில் தான் பயணிக்க போகிறார். அப்படின்றப்ப இந்த குரு பெயர்ச்சின்றது விவாகரத்து தரக்கூடிய தன்மையில் இல்லை. அப்போ வழக்கில் இழுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ இழுத்துட்டு போனாலே அது நல்லபடியாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஒன்று ரீயூனியனாக இருக்கலாம், ஒன்று ரீஜாயின், அது மாதிரி தன்மைகளில் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாமே அமைப்பு உங்களுக்கு அழகாகவே இருக்கும். ஏன்னா இந்த சந்திரன் குருன்றது மிருகசீரிசை தொட்டுட்டாருனாலே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அது ஒரு ப்ளஸ்ஸு தான். அதனால் இந்த டைம் வந்து இது மாதிரி கோர்ட்டு கேஸில் இருக்குது, நான் என்ன செய்யட்டும், அது வந்து எனக்கு சாதகமாக வருமா அப்படின்னோம்னாக்கா சாதகமாக வரும். எப்போ? இப்போ இல்லை, டிசம்பருக்கு பிறகு. அதனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை நீங்கள். சரி, ரீமேரேஜ் ஆகிடுச்சு, அதாவது டிவோர்ஸ் ஆகிடுச்சு, ரீமேரேஜ் எப்படி இருக்கும் உங்களுக்கு? சுக்கிரன் தான் அதை டிசைட் பண்ணுவார். சுக்கிரன் எங்கே இருக்கார்? 3ஆம் இடத்துல இருக்கார். யாரோட சேர்ந்துருக்காருனாக்கா சூரியன் 7 கூட. அப்போ அழகாக அந்த தன்மை உள்ள வரன்கள் பூரா, அந்த தன்மை உள்ள மனிதர்கள் பூராமே உங்களுக்கு சக்ஸஸான தன்மை, அது எல்லாமே உங்களுக்கு அரேஞ்சாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னாக்கா இந்த இடத்துல 4 உடைய சுக்கிரனுடைய சாரத்தில் தான் சூரியன் இருக்கார். சுக்கிரனும் 3ஆம் இடத்துல தான் இருக்கார் கேதுவோட சாரத்தில். அப்போ அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு அந்த வரன்கள் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மறுமணம் தொடர்புடைய விஷயங்கள் அழகாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்போ, திடீர்னு நல்ல வரன்கள் வர்றதுக்கான வாய்ப்போ, நீங்கள் நிறைய விஷயங்களில் ஃபில்ட்ரு பண்ணணும்னு நினைக்காதீங்க. இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு ஃபில்ட்ரேஷன் வச்சுக்காதீங்க. மெஸ்ஸு உங்களுக்கு நம்பர் கூடி கூட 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 என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு வந்து ஃபில்ட்ரு அதிகமாகிறப்ப வரக்கூடியது ரொம்ப கம்மியான வரன்கள் தான் வரும். அப்போ மெஸ்ஸோட கண்டென்ட்டு ரொம்ப லீனியண்ட்டாக வச்சுக்கிட்டிங்கனாக்கா பரவாயில்ல, இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கலாம், இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு ஃபில்ட்ரேஷன் வந்து குறைச்சிக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, வரன்கள் ஈஸியாகவே அமையும். நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா நிறையா இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஒரு கோட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 10 செக்மெண்ட்டை பிரித்து வச்சுருக்கோம். இதுக்குள்ளெல்லாம் ஃபில்டராகி வரப்போ இங்கே ஒன்றுமே வராது, வரனே வராது. வரணும் நம்மளும் அக்செப்ட் பண்ணாது. இந்த மாதிரி தன்மை தான் இருக்கும். அப்படின்றப்ப நீங்கள் எதுவெல்லாம் அதிகபட்சம் பொருள் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப முக்கியத்துவமே தராதிங்க. ஏன்னா இன்றைக்கி ஜாபில் 1 லட்சம் 2 லட்சம்னு சம்பாதிக்கிறவங்க அடுத்த மாதம் இல்லாமல் போயிடுவாங்க. அந்த ஜாப் இல்லாமல் போயிடுச்சுனாலே அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எதை நம்பி நீங்கள் வரன் எடுத்தாலும் சரி வரன் கொடுத்தாலும் சரி, அந்த அப்போ பொருளாதார ரீதியாக சொத்து சுகம் இருக்குது, அவங்கள்ட்ட வீடு வாசம் இருக்குது, நோ தேவையில்லை. வேலை இருக்குது, நோ தேவையில்லை.
அழகு இருக்குது, இன்னும் தேவையில்லை. ஒரு விபத்து நடந்தாலே முடிஞ்சு போச்சு, உங்கள் அழகு முடிஞ்சு போச்சு, அது டோட்டலி டேமேஜ். காசுக்கு காசும் போய் அழகுக்கு அழகும் போய். அப்போ அழகு டிபெண்ட் பண்ணி நீங்கள் ஒரு வர்ணம் எடுக்கிறீங்க, வர்ணம் கொடுக்குறீங்கனாக்கா அது வேஸ்ட்டு. அப்போ எதை சார்ந்துனாக்கா அவங்களுடைய ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை பாருங்கள், அவங்களுடைய கான்டாக்டு தன்மைகளை பாருங்கள். அதிகபட்சம் அவங்களுடைய ஒரு நல்லிணக்கமான நல்ல குணத்தோடு தான் வாழ முடியும் மொழி அழகோட வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அழகுன்றது நம்ம அருகாமை கொண்டு சேர்க்குற வரைக்கும் தான் அழகு செயல்படும். அதுக்கப்புறம் வாழ்கிறதுன்றது அவங்களுடைய கேரக்டர் வைஸ், அவங்களுடைய குணத்தின் அடிப்படையில், அவங்களுடைய ஒரு நல்ல நல்ல தன்மையின், அவங்களுடைய குணாதிசயங்கள் அடிப்படையில், குணத்தின் அடிப்படையில் தான் வாழ முடியும். அப்படின்றப்ப நல்ல கேரக்டர் வைஸ் இருக்கானா, நல்ல கேரக்டர் வைஸை எப்படி அனலைஸ் பண்ணுறது? ஜாதகத்தை பார்த்தா தெரியும். லக்னத்தை Guru பார்வையிட்டாலே போதும், ராசி Guru பார்வையிட்டாலே போதும், நல்லாயிருக்கும். அதிகபட்சம் அதுவும் Guru ஆட்சி உச்சம் நட்பு நிலை பெற்று, பகைமை நிலை பெற்றிருந்தாருன்னா சுத்தப்படாது. நட்பு நிலை பெற்ற தன்மையில் பார்வையிடுறாரு அல்லது இருக்கார், லக்னத்தில் Guru புதன் இருந்தாலே சந்தேகமே இல்லை. அந்த லக்னாதிபதி அந்த Guru வந்து அவனுக்கு யோகராக இருக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது, பாவியாக இருக்கக்கூடாது. அப்போ எந்த கோளும் லக்னாதிபதி மறையக்கூடாது. லக்னத்தில் Guru புதன் சம்மந்தப்பட்டாலே போதும். அது வந்து ஒரு அளவுக்கு நல்லா. நான் இன்னும் சொல்லப்போனால் கேரக்டர் வைஸ் அனலைஸ் பண்ணோன்னாக்கா நான்காம் இடம் தான் நம்ம எடுத்துக்கணும். நான்காம் இடத்தோட தீய கோள்கள் சம்மந்தம் இல்லாமல் இருந்தாலே அது அவங்க கேரக்டர் வைஸ் ஹெல்த்தியாகவே இருப்பாங்க. சின்ன சின்ன சலனங்கள் சபலங்கள் வரதான் செய்யும் லைஃப்பில். அது ஒரு பெருசாக நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. இப்படி பார்த்துட்டான், அப்படி பார்த்துட்டாரு, இப்படி பார்த்துட்டாங்க, இதெல்லாமே தேவையில்லை. இதெல்லாமே என்னன்னாக்கா ஒரு இதுவும் கடந்து போகணும்னு நம்ம நடந்து போயிட்டோம்னாக்கா எல்லாமே மறந்து போயிடும். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதன்னில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் வேண்டும் பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை போட்டு முக்கியமான கேள்வி எதுவோ அந்த கேள்வியை பதிவிடுங்க. நான் அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். அதிகபட்சம் அதாவது என்னால் முடிஞ்ச நேரத்துக்கு எவ்வளோ நேரங்கள் இருக்கோ அந்த நேரத்துக்குள்ளே பதிவிடுறேன். ரேண்டமாகவும் செலக்ட் பண்ணி போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதில் இம்பார்ட்டன்ஸான கொஸ்டினாக இருந்தால் முக்கியமாக நான் பதிவு அதுக்கு உண்டான பதிலை கொடுத்துருவேன். இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக பார்க்கணும் அப்படின்னோம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, தயவுசெய்து SMS மட்டும் அனுப்புங்க. அல்லது அதிகபட்சம் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய date of birth, time of birth, place of birth போட்டு உங்களுடைய கேள்விகளை வாய்ஸ் ரெக்கார்டிங்கை போடுங்க. போட்டிங்கனாக்கா எங்களுடைய கம்பெனிகள்லேருந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க உங்களை, அல்லது நானே காண்டாக்ட் பண்ணுவேன். அதுக்கு உண்டான ஃபார்மாலிட்டிஸ் என்னவோ அதை கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.